அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினால இந்த நாளில் வாழ்த்துக்கள். ஆ? யாருமே சொல்லாத ஒரு வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இதோ நான் சமாதானத்தை வைத்து போகிறேன். இந்த வார்த்தை பார்க்கும் போனால் எங்குமே சமாதானம் இல்லை. நாட்டுக்கு நாடு சமாதானம் இல்லாமல் போராட்டங்கள், ஒவ்வொரு ஊருக்கு சமாதானம் இல்லை, போராட்டங்கள், தெருவுக்கு தெருவு சமாதானம் இல்லை, போராட்டங்கள். ஏன் வீட்டுக்குள் சமாதானம் இல்லை, கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு ஐக்கியம் இல்லை, சகோதரத்தில் நல்ல ஒரு ஐக்கியம் இல்லை, ஒரு குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதான் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையோட கண்ணீரோட கவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? யார் எனக்கு சமாதானம் கொடுப்பார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாயா? கணவன் நிமித்தமாக போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், பிள்ளைகள் நிமித்தமாக போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள். அப்படி ஒரு நாள் ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை இல்லை என்று அனைதினம் கண்ணீரோட கவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, இதான் கர்த்தர் சொல்லுகிறார், இதான் நான் சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னோட சமாதானத்தை நான் வைத்து போகிறேன். ஆனா மனிதன் கொடுக்கிற பிரகம் நான் கொடுப்பதில்லை என்று. ஆனா மனிதன் கொடுக்கிற பிரகம், மனிதன் கொடுக்கிற சமாதானம் ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் சொல்லி காட்டுவார். இந்த நாள் சமாதானம் இல்லை, அந்த சமாதானத்தை நான் கொடுத்தேன், பண நிமித்தமாக உதவி செய்தேன், பல உதவி நிமித்தமாக நான் உதவி செய்தேன் என்று ஒரு நாள் சொல்லி காட்டுவார். இது மனிதன் கொடுக்கிற சமாதானம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் மனிதன் கொடுக்கிற பிறகு நான் கொடுப்பதில்லை, என்னுடைய சமாதானம் ஒரு ஆயுதம் முழுவதும் வழிநடத்துகிறது. அதான் கர்த்தர் சொல்லுகிறார், இதோ உன் வாசப்படி நான் கதவை தட்டுகிறேன். ஒவ்வொரு நாளும் கண்ணீரோட கவலையோடு பலவிதமான போராட்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நம்ம இதத்தை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ உன் வாசப்படி நான் கதவை தட்டுகிறேன். எந்த வாசப்படி? உங்க இதமான வாசப்படி நான் கதவை தட்டுகிறேன். யாராகிலும் ஒருவர் உங்க இதத்தில் திறப்பாயாகில் என்று இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்ட நீ நீங்க எதோ நினைத்து கொண்டு இருக்கலாம்.
எந்தெந்த பிரச்சனையோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கலாம். அந்த ஒரு நிமிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ நோக்கி பார்ப்பாயினா நிச்சயமா கர்த்தர் உன் கண்ணீரை மாற்றுவார். உன் துக்கங்கள் ஒரு சந்தோஷமாக மாற்றுவார். உங்க குடும்பமே ஒரு ஆசீர்வாதமா கர்த்தர் வழி நடத்துவார். நீங்க ஒரு நிமிடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றி போடுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.